உலகத்தில் பார்க்க வேண்டிய இடங்கள் என்று யுனெஸ்கோ ஒரு 1000 இடங்களை பட்டியல் போட்டிருக்கிறார்கள். அதை பார்க்க அழகான நாடுகள் என்று. நான் இதுவரை 29 நாடுகள் சுற்றி வந்ததில் எத்தனையோ அழகான இடங்களை பார்த்திருக்கின்றேன். நான் பார்த்ததிலே அழகான இடம் எது என்று கேட்பார்கள். அது யுங்ஃப்ரா, அது சுவிட்சர்லாந்தில் ஆல்ப் பனிமலையில் 13,000 உயரத்தில் இருக்கின்ற யுங்ஃப்ரா நான் பார்த்த வகையில் உலகத்திலே அழகான இடம். அதே போல் அந்த பட்டியலை எல்லாம் என்னுடைய முகநூல் தளத்தில் ஏற்கனவே எழுதியிருக்கின்றேன். இப்போது நான் நிற்கின்ற இந்த இடம் பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை போகின்ற வழியில் தேயிலை தோட்டங்கள். தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு அழகான இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்கிலேயர்கள் புகுந்து, அவர்கள் நாட்டில் இது போன்ற மலைகள் கிடையாது. ஆனால் இங்கே வந்து இவ்வளோ பெரிய காடுகளை அழித்து ஆயிரக்கணக்கான யானைகள் புலிகளை கொன்று தேயிலை தோட்டங்களை பயிரிட்டார்கள். இன்றைக்கு மலையில் தெரிய ரோடுகள் போட்டிருக்கிறார்கள். அவர்கள் இல்லை என்றால் நாம் மலையில் ரோடு போட்டிருக்க மாட்டோம். இந்த வகையில் தமிழ்நாட்டில் கேரளாவிற்கு 13 சாலைகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் வந்து தண்ணி மேற்கு தொடர்ச்சி மலை என்பது நமக்கு தண்ணீர் குடம். இன்று இந்த அண்ணன் குடிமங்கலம் ஜெயக்குமார், நண்பர் ஆனந்த் ஆகியோருடன் வால்பாறை நாங்கள் புறப்பட்ட மூணாறு, அங்கே பாதையை மூடிவிட்டார்கள். எனவே திருப்பி வண்டியை திருப்பி கொண்டு இன்று ஒரு நாள் பயணமாக இந்த வால்பாறை சுற்றி வருகிறேன். தம்பிகளெல்லாம் கல்லூரி மாணவர்கள், அவர்களெல்லாம் உலகத்தை சுற்றி வாருங்கள், சாதி மதம் கடவுளை ஒழித்து கட்ட அயல்நாட்டு பெண்களை திருமணம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். செய்வதாக அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள்.